வணக்கம் நேயர்களே, செய்தி மூலம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நமக்கு அன்னன்னைக்கு கிடைக்கிற செய்திகள்ல பெரும்பாலான செய்திகள் ஒரு தவறான கட்டமைப்பு மூலம் நமக்கு வந்து சேருகின்றன. இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகளுடைய தவறான கட்டமைப்பை நீக்கி அவற்றின் உண்மைத்தன்மையை வெளிக்கொண்டு வரும் ஒரு முயற்சி தான் இந்த செய்தி மூலம். நான் ராமானுஜம். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முதலில் ஒரு வரி செய்திகள் சிலவற்றை பார்க்கலாம். இன்னும் சற்று நேரத்தில் என்னுடைய நண்பர் ரவிசங்கர் கலந்து கொள்வார். முதல் ஒரு வரி செய்தி, பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவரது உதவியாளரிடம் நாலு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கு சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் வராததால் அதை விசாரிக்க அமலாக்கத்துறை மறுப்பு. இரண்டாவது ஒருவரி செய்தி, தேர்தல் புறக்கணிப்பு மற்றும் போராட்டத்தில் ஈடுபட்ட தூத்துக்குடியை அடுத்த பொட்டலூரணி கிராம மக்கள் ஐம்பது பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு. மூணாவது ஒருவரி செய்தி, அனைத்தையும் காவிய காவிமயமாக்கும் சதித்திட்டத்தின் முன்னோட்டமாக தூர்தர்ஷன் லோகோ நிறம் மாற்றப்பட்டுள்ளது அப்படின்னு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்கார். சார், இப்ப நீங்க சொல்லுங்க ஒரு வரி செய்தி.
நேயர்களுக்கு வணக்கம். நான் ரவிசங்கர். மேகதாது அணை விஷயத்தில் மத்திய அரசு திமுக அரசின் பேச்சை கேட்டு நடக்கிறது என்று கர்நாடக முதல்வர் சித்தராமையா கூறினார். பயங்கரவாதிகளுடன் தொடர்பு, பணமாற்றம், நிதி உதவி உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் ஜம்மு காஷ்மீரில் பத்து இடங்களில் தேசிய புலனாய்வு அமைப்பு அதிரடி ரெய்டு நடத்தியது. சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டும் என்ற அமைச்சர் உதயநிதி பேச்சுக்கு தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி கடும் கண்டனம். சார், இப்போ நீங்க டீட்டெயில் செய்தி படிங்க சார்.
ஆ என்னுடைய முதல் விரிவான செய்தி இன்னைக்கு அதுதான் பேர்னிங் டாபிக். ராஜஸ்தான் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் modi பேச்சுக்கு congress கடும் கண்டனம். ராஜஸ்தான்ல பன்ஸ்வாரா அப்படிங்கிற இடத்துல ஒரு தேர்தல் பொறு பொதுக்கூட்டம் நடந்தது. அதுல modi பேசும்போது ரெண்டாயிரத்தி ஆறாம் வருஷம் மன்மோகன் சிங் பேச்ச குறிப்பிட்டு அவர் பேசியிருக்கார். அதாவது மன்மோகன் சிங் அன்னைக்கு பேசும்போது நாட்டின் சொத்துக்களில் முஸ்லிம்களுக்கே முதல் உரிமை. அது மட்டும் இல்ல, அத அதை பத்தி அவர் அன்னைக்கு சொல்லியிருக்காரு. இத வந்து இன்றைய congress தேர்தல் அறிக்கையோட கம்பேர் பண்ணி சொல்றாரு. அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, modi அவர்கள், யார் சொத்தை பறித்து யாரிடம் கொடுப்பது? அதை மக்களை கேட்கிறார். நீங்க கஷ்டப்பட்டு வாங்கிய சொத்தை எதுக்காக ஊடுருவல்காரர்களுக்கும் அதிக குழந்தை பெறுபவர்களுக்கும் கொடுக்கணுங்கிற அந்த சிந்தனை தான் நகர்ப்புற நக்சல் சிந்தனை. இது நமது தாய்மார்கள் சகோதரிகளின் தாலியை கூட விட்டு வைக்காது. ஏன்னா இந்திய மக்களுக்கு தாலிங்கிறது ஒரு சுய கௌரவம், அதை கூட பிரிக்கிறதுக்கு சதி நடக்குது அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. உடனே எதிர்பார்த்தபடி congress கிட்டேந்து ஒரு பயங்கரமான எதிர்வினை வருது. ஜெயராம் ரமேஷ் சொல்லியிருக்காரு, modi கூச்சமின்றி பொய் சொல்கிறார். அப்புறம் மல்லிகார்ஜுன கார்கே சொல்லியிருக்காரு, எந்த பிரதமரும் இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பேசுவது இல்லை, பேசவில்லை. ராகுல் சொல்லியிருக்காரு, modiக்கு முதல் கட்ட தேர்தல் முடிந்த உடனேயே தோல்வி பயம் வந்து விட்டது, அதனால அவர் மக்களை திசை திருப்பி திருப்பும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இப்ப பிரச்சனை என்னன்னா, தேர்தல் சமயத்துல எந்த கட்சி உண்மையை கூறுகிறது, எந்த கட்சி அதை பொய் சொல்லுகிறதுன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இதுல எல்லாருமே விதவிதமான உண்மைக்கு புறம்பான செய்திகளை சொல்றாங்க. ஆனா congress கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிஏஏ வந்தால் இந்தியாவில் உள்ள அத்தனை முஸ்லிம்களும் விரட்டி அடுக்கப்படுவார்கள். அதுக்கும் சிஏஏக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனா modi சொல்லும் போது என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல எட்டு கோடி இருந்த முஸ்லிம்கள் இன்னைக்கு இருபத்தேழு கோடியா உயர்ந்திருக்காங்க எண்ணிக்கை. எழுபத்தி மூணு சதவீதம், நூத்தி நாற்பது நம்ம ஜனத்தொகையில நூத்தி நாற்பது கோடியில எழுபத்தி மூணு சதவீதம் இந்துக்கள். ஆனா அவர் modi வந்து வெளியில இருந்து இங்க வந்தவங்கள் அப்படின்னு அவர் சொல்லும் போது அவர் இல்லீகல் மைக்ரன்ட்ஸ், அதாவது அனுமதி இல்லாம உள்ள புகுந்தவங்களை பத்தி மட்டும்தான் சொல்றாரு.
ஆமா,
அதிக குழந்தை ஆமா அதிக குழந்தை பெற்றவர்களை பத்தி பேசும்போது இவங்க உடனே நீங்க முஸ்லிம்களை தான் சொல்றீங்க ஏன்னா இந்துக்களும் அதிக குழந்தை பெற்றுப்பாங்க. அது மாதிரி யாரு அதிக குழந்தை பெற்றுக்கொண்டாலும் இந்த மாதிரி நீ டிஸ்ட்ரிபியூட் பண்ணினா அது வந்து ஈக்குவலைஸ் ஆகாது. ஏன்னா சமீபத்துல ஒரு வீடியோ பார்த்தோம். யாரோ ஒரு நிருபர் ஒரு பெண்கிட்ட கேக்குறாங்க. அந்த பெண்ணிட்ட வந்து ஏமா உனக்கு எத்தனை குழந்தைங்க அப்படின்னு கேக்குறாங்க. அந்த பெண் சொல்றா ஏழு குழந்தைங்க அப்படின்னு. ஏமா ஏழு குழந்தைங்க எப்படி சமாளிப்பேன்னா அந்த அம்மா சொல்றாங்க இறைவன் கொடுத்தது அப்படின்றாங்க. நீ இவ்வளவு ஏழ்மையா இருக்கே அதுக்கு என்ன காரணம்? ஏழ்மை modi கொடுத்தது அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைகள் வந்து இறைவன் கொடுத்ததான், ஏழ்மை வந்து modi கொடுத்ததான். அதாவது பெர்செப்ஷன் சேஞ்ச் ஆறுது. அதனால இத வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக்கி இத வந்து இந்த மாதிரி திசை திருப்ப அவர் திசை திருப்புறார்னு சொல்லிட்டு இவங்க தான் அவர் பேச்சை வந்து திசை திருப்பார். He only quoted. அதுக்கு வந்து டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க. அவர் என்ன பேசினாருங்கிறதையும் அப்படியே வந்து இதுல பப்ளிக் டொமைன்ல இருக்கு.
சரி,
அதனால இது வந்து ரொம்ப காமன் எலெக்ஷன் டயத்துல. சார் நீங்க அடுத்த செய்தி சொல்லுங்க.
என்னுடைய அடுத்த செய்தி, ஒரு வாரம் முன்னாடி இதே செய்தி மூலத்துல நாங்க வந்து வெஸ்ட் பெங்கால்ல டீச்சர்ஸ் ஸ்கேமை பத்தி பேசினோம். பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் அதுல எப்படி ஸ்கேம், என்ன மாதிரி ஊழல் நடக்கிறதுன்னு பேசினோம். அந்த டீச்சர் ஸ்கேம் என்ன அப்படின்னா, அதாவது வெஸ்ட் பெங்கால்ல செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ், அதாவது ஒன்பதாவது பத்தாவதுக்கு கிளாஸ் எடுக்கிற teachers and higher secondary grade teachers, பதினொன்றாவது பன்னெண்டாவது அதுக்கு கிளாஸ் எடுக்கிற டீச்சர்ஸ், இவங்க எல்லாரையும் ரெக்ரூட் பண்ணதுல ஊழல் நடந்திருக்கு. சுமார் முன்னூத்தி எழுபது கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, கல்கட்டா ஹைகோர்ட் அவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்ல இந்த ஊழல் நடந்தது உண்மைதான் அப்படின்னு சொல்லி இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணு டீச்சர்ஸ் அவங்கள ரெக்ரூட் பண்ணதெல்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த டீச்சர்ஸ் எல்லாம் டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. அது மட்டும் இல்லை, அந்த டீச்சர்ஸ் எல்லாரும் இது வரைக்கும் வாங்கின சேலரியை வட்டியோட திருப்பி கட்டணும் அப்படின்னு கல்கட்டா ஹைகோர்ட் ஊர்ஜிதப்படுத்தியிருக்காங்க.
திருப்பி கொடுக்கணும்.
ஸோ இதுல என்ன நீங்க பார்க்கணும் அப்படின்னா, இந்த கல்கட்டா ஹைகோர்ட் என்ன சொல்றாங்க, அந்த இதுல ஜஸ்டிஸ் தபாங்ஷு பசாக், அதுதான் அந்த கல்கட்டா ஹைகோர்ட் ஜட்ஜு பேரு. அவர் என்ன சொல்றார், இந்த ஓஎம்ஆர் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க, அதுல வந்து டாட் வச்சு எந்த ஆன்சர் கரெக்டோ அதுக்கு டாட் வைக்கிறது, அது ஓஎம்ஆர் ஷீட்.
ம், ம்.
அந்த ஷீட்ல Group C group D teachers grade மட்டும் இல்லை, வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்ல குரூப் சி குரூப் டி அதில் ஒர்க் பண்றதுக்கும் ரெக்ரூட் பண்ணிருக்காங்க. அதுலேயும் ஊழல் நடந்திருக்கு. இது எல்லாத்துலேயுமே அந்த ஓஎம்ஆர் ஷீட்ல இவங்களே உள்ளுக்குள்ள போய் ஆயிரத்தெட்டு மாத்தி இருக்காங்க. எந்தெந்த இவங்க பணம் கொடுத்துருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் இவங்க இந்த மாதிரி ஷீட்டை மாத்தி இருக்காங்க அப்படின்னு ஹைகோர்ட்டு சொல்லி இதை இந்த டீச்சர்ஸ் எல்லாரும் டிஸ்மிஸ் பண்ண சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லை,
அங்கேயும் அங்கேயும் விஞ்ஞான முறையில் ஊழல் நடந்திருக்கு போல இருக்கு.
ஆமா, அது மட்டும் இல்லை, என்ன சொல்லிருக்காங்க, இந்த இன்னொரு டெஸ்ட் வைங்க, அது எப்ப வைக்கலாம் அப்படின்னா இந்த லோக்சபா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் வையுங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க.
<laughs> Very good, very good. ம்.
இந்த ஹைகோர்ட் வெர்டிக்டை பத்தி மமதா என்ன சொல்லிருக்காங்க, வெஸ்ட் பெங்கால் சிஎம் அப்படின்னு பார்த்தா, எங்க கவர்மெண்ட் இருந்து யார் யாரெல்லாம் இந்த மாதிரி ஜாபை லூஸ் பண்ணாங்களோ அவங்களுக்கு துணையா நிற்போம், அண்டு நாங்க வந்து இதுக்கு அப்பீலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதுல West Bengal B J P president Sukanta Majumdar அப்படின்னு இருக்கார். அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, இது இந்த ஹைகோர்ட் வெர்டிக்ட் என்ன ப்ரூவ் பண்றது அப்படின்னா, டிஎம்சி கவர்மெண்ட், அதாவது மமதா கவர்மெண்ட் பணத்துக்காக டீச்சர்ஸ் எல்லாம் ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்டையர் பேனல் வந்து அத்தனை இதுவும் இந்த எலெக்ஷன்ல இந்த சாரி டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் இந்த ஸ்கேம் நடந்தது அப்படிங்கிறதுனால புது டெஸ்ட் நடத்தணும் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க. இதனால இது வந்து மமதா அரசுக்கு ஒரு பெரிய அடியா தான் தேர்தல் சமயத்தில்.
ஆமா, தேர்தல் சமயத்துல. ஆமா, தேர்தல் சமயத்துல.
ஏன்னா இதுக்கு முன்னாடி பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டத்துல ஊழல், இப்போ டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட்ல ஊழல். அந்த ஊழல் இன்னைக்கு ஹைகோர்ட் அவங்க தீர்ப்பு மூலம் ஊர்ஜிதப்படுத்தியிருக்காங்க. இதான் என்னுடைய நியூஸ். ஸோ
நன்றி, நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.